Hello students, welcome to my channel Safamaths. 10th standard 1 marks வந்துட்டு எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். நம்ம சாப்டர் 1ல் பயிற்சி 1.6 அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். N of A cross B is equal to 6 மற்றும் A is equal to 1, 3 எனில் என் ஆஃப் பி ஆனது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா n of A cross B is equal to n of A into n of B. சரிங்களா? இது வந்துட்டு ஃபார்முலா. சரிங்களா? இப்போ நமக்கு வந்துட்டு n of A cross B வந்துட்டு நமக்கு 6ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ என் ஆஃப் ஏ வந்துட்டு எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்குது? மொத்தம் என் ஆஃப் ஏல 2 இருக்குது. என் ஆஃப் பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம 2 ஆல்ரெடி நம்ம இங்கே எழுதிக்கலாம். மைண்டில் வச்சுக்கோங்க. என் ஆஃப் பி ரெண்டோட எந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் நமக்கு 6 கிடைக்கும்? ரெண்டோட 3 மல்டிபிள் பண்ணால் நமக்கு ஆன்சர் 6 கிடைக்கும். ஸோ நமக்கு வந்துட்டு என் ஆஃப் பி வந்து என்னது? 3. ரெண்டாவது சம் பாருங்க. A is equal to ABB is equal to B is equal to 2, 3 கொடுத்துருக்காங்க. சியில் வந்து மொத்தம் 4 உறுப்பு கொடுத்துருக்குறாங்க. எனில் என் ஆஃப் ஏ சேர்ப்பு C, A union C cross B ஆனது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏ சேர்ப்பு சி இது ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு 1 2 3 4 5 6 மொத்தம் 6 உறுப்பு நமக்கு கிடைக்கும். பியில் ஆல்ரெடி 2 உறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ 6 இன்ட்டு 2 12, 6 2 are 12. So நமக்கு ஆன்சர் வந்து ஈனா 12. இப்போ மூணாவது சம் பாருங்கள். A is equal to 1, 2, B is equal to 1 2 3 4 கொடுத்துருக்காங்க. சியில் வந்துட்டு 5 6 கொடுத்துருக்காங்க. டியில் வந்துட்டு 5 6 7 8 எனில் கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எது சரியான கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு வந்துட்டு இந்த சம்மில் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போது 2 எலமெண்ட் இருக்குன்னா அந்த பக்கம் வாய் வந்து க்ளோஸாக இருக்கும், அதாவது இப்படி இருக்கும். சரிங்களா? எந்த பக்கம் அதிகமான நம்பர்ஸ் எலமெண்ட்ஸ் இருக்கோ, அதிகமான உறுப்புகள் இருக்கோ அந்த பக்கம் ஓப்பனில் இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிலையும் டிலையும் நமக்கு அதிகமான உறுப்புகள் இருக்குது, ஏலையும் சிலையும் கம்மியான உறுப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நமக்கு என்ன வரும்? ஏசி அந்த ப்ராப்பர் சப்செட், அதுக்கப்புறம் B cross D, A cross C open, B cross D. இதை நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நாலாவது சம் பாருங்கள். நாலாவது சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா A is equal to 1 2 3 4 5 இலிருந்து பி என்ற கணத்திற்கு 1024 உறவுகள் உள்ளது எனில் பியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை, அதாவது பியோட உறுப்புகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஃபார்முலா இருக்குது. 2 power mn is equal to 1024. சரிங்களா? இப்போ வந்து 2 வந்து 10 முறை பெருக்கும் பொழுது நமக்கு 1024 கிடைக்கும். ஸோ வந்துட்டு 2 பவர் 10 நம்ம எழுதிக்கணும். சரிங்களா? இப்போ வந்துட்டு நமக்கு ஏல மொத்தம் எத்தனை எலமெண்ட்ஸ் இருக்குது? 1 2 3 4 5, மொத்தம் 5 எலமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம எம்முக்கு பதிலாக நம்ம வந்துட்டு 5ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? 2 பவர் 5. அப்போ வந்து நம்ம 5ஓட எந்த நம்பரை பெருக்கும் பொழுது நமக்கு 10 கிடைக்கும்? 2 தானே. ஸோ 5ஓட 2 பெருக்குனா நமக்கு 10 கிடைக்கும். ஸோ 2 பவர் 10. ஸோ நம்ம பியோட கணம் வந்துட்டு எத்தனை அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா ஆன்சர் வந்துட்டு 2. சரிங்களா? ஆன்சர் வந்துட்டு அவனா 2.
ஐந்தாவது கணக்கு பாருங்கள். R is equal to x comma x squared x ஆனது 13ஐ விட குறைவான பகா எண்கள் என்ற உறவின் வீச்சகமானது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வீச்சகம்னா நமக்கு தெரியும். ரெண்டாவது இங்கே பகா எண்கள் 13ஐ விட குறைவான பகா எண்கள் கொடுத்துருக்குறாங்க. பகா எண்கள்னால் நமக்கு 2லேருந்து ஸ்டார்ட் ஆகுமா? நமக்கு 2லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நமக்கு வந்து வீச்சகம்னா மல்டிபிள் 2 இன்ட்டு 2, 4 இன்ட்டு 4 இந்த மாதிரி தானே நம்ம மல்டிபிள் ஆகி தானே நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஃபஸ்ட்டு எண் வந்து நமக்கு 2ல் ஸ்டார்ட் ஆகும். அப்போ 2 வந்து 2ஆல் மல்டிபிள் பண்ணும்போது 4 நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இப்போ இங்கே வந்துட்டு 4ல் எது தொடங்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், 4, 9, 25, 49, 121. இதுதான் நமக்கு விடை. சரிங்களா? ஆறாவது சம் பாருங்கள். ஆறாவது சம்மில் ஏ ப்ளஸ் 2, 4 மற்றும் 5, 2 ஏ ப்ளஸ் பி ஆகிய வரிசை ஜோடிகள் சமம் எனில் ஏ கமா பி என்பது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ரெண்டு ஜோடி நமக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்களா, இந்த ஏ ப்ளஸ் 2வும் இந்த 5ம் ஈக்குவல். இதை வச்சு தான் நம்ம இந்த ஆன்சரை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ வந்துட்டு A plus 2 is equal to 5ஆ? இப்போ வந்துட்டு ஏ இந்த பக்கம் வச்சுக்கோங்க, 5 இந்த பக்கம் இருக்குது, இந்த 2 வந்து இந்த பக்கம் போணுச்சு அப்படின்னா -2. ஸோ ஏ is equal to வந்துட்டு 3. ஃபஸ்ட்டு உறுப்பு வந்துட்டு நமக்கு 3ன்னு கிடச்சிருக்கு. 3 வந்துட்டு நமக்கு எங்கே இருக்குது பாருங்கள், ஆன்சர் நாலாவதுல பாருங்கள், இ 3, -2. ஸோ இதுதான் நமக்கு ஆன்சர். அடுத்து ஏழாவது கணக்கு பாருங்கள். N of A is equal to M மற்றும் n of B is equal to n என்க. ஏயிலிருந்து பிக்கு வரையறுக்கப்பட்ட வெற்று கணமில்லாத உறவுகளின் மொத்த எண்ணிக்கை அப்படின்னு நமக்கு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு உறவுகளின் எண்ணிக்கை ஃபார்முலா என்னது? 2 பவர் mn. சரிங்களா? இப்போ வெற்று கணம் இல்லாத உறவுகளின் எண்ணிக்கை அப்படின்னா 2 1 வந்துட்டு நம்ம மைனஸ் பண்ணணும் வெற்று கணத்தை. 2 mn minus 1, 2 power mn minus 1. So நமக்கு விடை வந்து என்ன வரும் அப்படின்னா இ. எட்டாவது சம் பாருங்க. ஏ கமா 8 6 கமா பி ஆனது ஒரு சமணிச்சார்பு எனில் ஏ மற்றும் பி மதிப்புகளாவன முறையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ், அதாவது மதிப்பகத்தில் என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு வேல்யூ. 1ன்னு கொடுத்தோம்னா 1, 2ன்னு கொடுத்தோம்னா 2, அந்த மாதிரி தான் நமக்கு கான்ஸ்டன்ட் இல்லையா? இப்போ நம்ம வந்துட்டு இப்போது எஃப் ஆஃப் ஏ இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பரை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏ கமா 8 மதிப்பகம் வந்துட்டு ஏவாக இருக்கும் போது அதோட வீச்சகம் வந்து 8ஆக இருந்திருக்கு. இப்போ எஃப் ஆஃப் பி மதிப்பகம் வந்து செகண்டை பாருங்கள், 6ஆக இருக்கும் பொழுது வீச்சகம் வந்துட்டு பியாக இருக்குது. ஸோ நம்ம இந்த ரெண்டு வேல்யூவும் பாருங்கள். ஸோ 8, 6 இதுதான் நமக்கு ஆன்சர். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், 8, 6. ஓகேங்களா? ஒன்பதாவது கணக்கு பாருங்கள். இங்கே வந்துட்டு ஏக்கு ஒரு மதிப்பு பிக்கு ஒரு மதிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ எஃபோட மதிப்பை பாருங்கள். இப்போ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்துட்டு மதிப்பகம், இது வந்துட்டு வீச்சகம். ஸோ வந்துட்டு இது ஒன்று ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ஆகுது பாருங்கள். நம்பர்ஸு 1 வந்துட்டு 4க்கு போகும், 2 வந்து 8க்கு போகும், நேருக்கு நேராக வந்துட்டு 3 வந்து 9க்கு போகும், 4 வந்து 10க்கு போகும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஸோ நமக்கு வந்து விடை இதுதான், ஒன்றுக்கொன்றான சார்பு.
பத்தாவது சம் பாருங்க. F of x is equal to 2x square மற்றும் g of x is equal to 1 by 3x எனில் எஃப் கம்போஸ்டு ஜி ஆனது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஜி ஆஃப் எக்ஸோட வேல்யூ நமக்கு 1 பை 3 எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸுக்கு பதிலாக நம்ம 1 பை 3 எக்ஸ் அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, f of 1 by 3 x அப்படின்னு கொடுத்தோம்னா, நமக்கு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? 2x squared. நம்ம இதை வந்துட்டு ஸ்கொயர் பண்ணணும். அப்போ பண்ணும்போது 3 ஸ்கொயர்டு எக்ஸ் ஸ்கொயர்டுன்னு வரும். நமக்கு த்ரீயை மல்டிபிள் பண்ணுற மாதிரி வரும். த்ரீ மல்டிபிள் பண்ணோம்னா 3 3 ஆர் 9 வரும். ஸோ இப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படியே தான் இருக்கும். ஸோ 9 எக்ஸ் ஸ்கொயர்டு எங்கே வருதுன்னு பாருங்கள். 9 எக்ஸ் ஸ்கொயர் நமக்கு இதுதான் நமக்கு விடை, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஷார்ட்டாக வந்து படிக்கும் பொழுது ஈஸியாக நம்ம 1 மார்க்ஸ் வந்துட்டு மெமரைஸ் பண்ணிடலாம். 11வது கொஸ்டின் பாருங்கள். F of A gives B ஆனது இருபுற சார்பு மற்றும் n of B is equal to 7 எனில் என் ஆஃப் ஏ ஆனது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு இருபுற சார்பு அப்படின்னாலே நமக்கு என்ன வரும்? N of A is equal to n of B, சரிங்களா? இது ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். நமக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா இருபுற சார்புனாலே? ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். அப்போ என் ஆஃப் ஏ வந்துட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 7 கொடுத்துருக்காங்க. என் ஆஃப் பி வந்து 7 கொடுத்துருக்காங்க. அப்போ என் ஆஃப் ஏவும் என்ன இருக்கும்? 7 தான் நமக்கு ஆன்சர், சரிங்களா? 12வது கணக்கு பாருங்க. எஃப் மற்றும் ஜி என்ற இரண்டு சார்புகளும் கொடுத்துருக்காங்க. இதில் எஃபோட வேல்யூ கொடுத்துருக்காங்க, ஜியோட வேல்யூ என கொடுக்கப்பட்டால் எஃப் கம்போஸ்ட் ஜியின் வீச்சகமானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு ஜி எழுதிக்கோங்க, அதுக்கப்புறம் எஃப் எழுதிக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதை ரெண்டையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், 0, 2, 2, 0ன்னு இருக்குது. இப்போ இங்கே எஃபோட வேல்யூ என்ன? நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட் வேல்யூவை பாருங்கள், 0 தான் நமக்கு வரும், சரிங்களா? First value 0. அடுத்து செகண்ட் ஒன் பாருங்கள், 1, 0, 0, 1. ஸோ அப்போ இங்கே வந்துட்டு எஃபோட வேல்யூ வந்துட்டு நமக்கு ஃபஸ்ட் வேல்யூ பாருங்கள், 1 தான் வரும், சரிங்களா? இங்கே நமக்கு வந்துட்டு ஆன்சரில் பாருங்கள், 0, 1 வந்துட்டு நமக்கு எங்கே ஸ்டார்ட் ஆகுது? நாலாவது பாருங்கள், இஎன்னா 0, 1. ஸோ நமக்கு இதுதான் நமக்கு ஆன்சர், சரிங்களா? இதோட வீச்சகம். 13th some பாருங்கள், 13வது கணக்கு. F of x is equal to root 1 plus x squared எனில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. F of x y is equal to f of x f of y. And வந்து செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா f of x y greater than or equal to f of x f of y. அடுத்து இங்கே லெஸ் தென் கொடுத்துருக்காங்க. F of x y less than or equal to f of x f of y கொடுத்துருக்காங்க. இவற்றில் ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்மளே தான் வந்துட்டு ஒரு வேல்யூ கொடுத்து கண்டுபிடிக்கணும். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா root 1 plus x squared, அதாவது எக்ஸ் வந்துட்டு ஒன்றுன்னு வச்சுக்கணும், ஒய் வந்துட்டு ரெண்டுன்னு வச்சுக்கணும் நம்ம, சரிங்களா? இது வந்துட்டு நான் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்துட்டு சால்வ் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ 1 plus x squared greater than, sorry, less than or equal to 1 plus x squared. இது எல்ஹெச்எஸ்ஸாக வச்சுக்கோங்க, இது ஆர்ஹெச்எஸ்ஸாக வச்சுக்கோங்க, சரிங்களா?
1 plus x squared, 1 plus y squared. அதே மாதிரி இந்த பக்கம் 1 ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ 1, ஒய்யோட value 2. So squared less than or equal to 1 plus x ஸ்கொயர்டுக்கு பதிலாக 1 ஸ்கொயர்டு, ஒய் ஸ்கொயர்டுக்கு பதிலாக 2 ஸ்கொயர்டு. ஸோ வந்துட்டு நமக்கு ரெண்டு வேல்யூ நமக்கு கிடச்சிட்டே வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 plus 1 into 2, 2 2 are 4, 1 plus 4, சரிங்களா? லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to அடுத்து பார்த்திங்கன்னா √2, 1 + 1 2, சரிங்களா? 1 + 1 2, 2 2 are 4, 4 + 1 5. இப்போ √2 √5, இங்கே √5 கிடச்சிருக்கு. Less than or equal to 10. So நமக்கு இதுதான் நமக்கு ஆன்சர், சரிங்களா? ஸோ நமக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா f of x y less than or equal to f of x f of y. So ரெண்டு வேல்யூ, இங்கே ஒரு வேல்யூ. ஸோ நமக்கு இதுதான் நமக்கு ஆன்சர். 14வது கொஸ்டின் பாருங்கள். G is equal to value கொடுத்துருக்காங்க என்ற சார்பானது g of x is equal to ax alpha plus beta என கொடுக்கப்பட்டால் ஆல்ஃபா மற்றும் பீட்டாவின் மதிப்பானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா alpha a is equal to 3. So நம்ம இதுலேருந்து தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? ஆல்ஃபா பீட்டா வந்துட்டு இதுலேருந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, 2, 3 எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிஜிட் எடுத்துக்கோங்க, ஏ அதாவது 2 எடுத்துக்கோங்க, 2 ஆல்ஃபான்னு எடுத்துக்கோங்க. Is equal to இந்த நம்பர் 3, சரிங்களா? இந்த பீட்டாவோட மதிப்பு 3. அடுத்து 1, 1ல் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு 1 ஆல்ஃபா, இது வந்துட்டு பீட்டா. ஸோ இந்த 3லேருந்து 1 லெஸ் பண்ணால் நமக்கு வந்துட்டு 2 கிடைக்கும், சரிங்களா? ஆல்ஃபாவோட மதிப்பு 2 கிடைக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிஜிட்டோட நம்பரை பாருங்கள், 2, சரிங்களா? 2 வந்து இங்கே தான் தொடங்குது. ஸோ 2, -1 இதுதான் நமக்கு விடை. கொஷின் நம்பர் 15 பாருங்கள். 15வது கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா f of x is equal to x plus 1 power cube minus x minus 1 power cube குறிப்பிடும் சார்பானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நேரிய சார்பா, ஒரு கண சார்பா, தலைகீழ் சார்பு, இருபடி சார்பான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு வந்துட்டு எக்ஸ் பவர் 1 இருந்துச்சு அப்படின்னா நேரிய சார்பு, 2 இருந்தால் இருபடி சார்பு, 3 இருந்தால் கடை சார்பு, 1/x இருந்தால் தலைகீழ் சார்பு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், சரிங்களா? ஆனால் நம்ம வந்துட்டு நம்ம அப்படியே எழுதிடக்கூடாது. ஸோ பவரில் கியூப் இருக்கனால நம்ம சால்வ் பண்ணி தான் போடணும். இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நமக்கு வந்துட்டு இந்த ஃபார்முலா வந்துட்டு பவரில் cube a plus b the whole cube ஃபார்மேட்டில் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு a minus b the whole கியூப்பில் வந்துட்டு நம்ம மாற்றிக்கணும். அதை அப்படியே மைனஸில் மாற்றிக்கணும். ஸோ நம்ம மாற்றி கன்வெர்ட் பண்ணி எழுதும் போது x cube plus 3x squared plus 3x plus 1 minus x squared minus 3x squared plus 3x minus 1 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம கேன்சலேஷன் பண்ணும்போது இந்த மைனஸ் உள்ள பெருக்கும் போது கேன்சலேஷன் பண்ணும்போது இந்த x cube x cube cancel ஆகிடும். அதுக்கப்புறம் 3x 3x cancel ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6x squared plus இந்த 1 1 + 1 2. ஸோ இது வந்துட்டு ஸ்கொயர்டு. ஸோ வந்துட்டு பவரில் ஸ்கொயர்டு இருக்குது. ஸோ நமக்கு இது என்ன வரும் அப்படின்னா இருபடி சார்பு. ஆன்சர் வந்துட்டு இ இருபடி சார்பு. ஸோ வந்துட்டு 1 மார்க்ஸ் வந்துட்டு சிம்பிளாக இந்த மாதிரி ஷார்ட்டாக படிங்க, நமக்கு வந்துட்டு கண்டிப்பாக மெமரைஸ் பண்ணிடலாம், ஈஸியாக இருக்கும், எக்ஸாம்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.